Good morning.
Good morning.
எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்?
நம்ம வந்து பீச்சுக்கு கிளம்புறோம்.
It's 4 மணி ஆகுது.
ஆமாம்,
4 மணிக்கு எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்?
sunrise.
நேற்று பார்த்த சன்னை இன்னைக்கு போய் திருப்பி எழுப்பி விட்டு பார்க்க போகிறோமா?
ஆமாம், எழுப்பி விட்டு பார்க்கலாம். நம்ம போகிற போக்குக்கு பார்த்தா அதுவும் ஏஞ்சி ஹாய் நான் வந்துட்டேன்னு சொல்ல போகுது.
அது எப்படி 4 மணினா காலையில் 4 மணினாலும் சரி, சாயங்காலம் 4 மணினாலும் சரி, மினிக்கிற அப்படி ரெண்டு கோட்டிங்க ஒன்றா?
இல்லை, ஒன்று தான்.
ஒரே ஒரு கோட்டிங் தான்.
இந்த விடிய காத்தால போட்டுருக்கோம்.
இது என்ன கையில்?
வாட்டர் can தண்ணி தாகடிக்கலாங்க, எப்படி இருக்கும்னு தெரியாது. அதான் இன்னொன்று ஒரு வாட்டர் can எடுக்கலான்னு பார்த்தா நீ தான் தண்ணி வேஸ்ட் ஆகுன்றியே.
ஒரு பாட்டில் போதும். தண்ணி தான் கடலில் அவ்வளோ தண்ணி இருக்குதுல்ல, அப்புறம்
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
இது நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அது நோட் பண்ணிக்கோங்க. என்ன சொன்னால், கடலில் நிறைய தண்ணி இருக்கும், அங்கே வந்து தண்ணி கேட்பல.
சரி, இப்போ நம்ம எங்கே போகிறோம்? கரெக்டாக சொல்லு லொக்கேஷன்.
அதான் பீச்சுக்கு போகிறோம்.
எந்த பீச்சு?
ஐயோ, கூகுளில் போட்டோம்.
எப்போ மேலே மாட்டிக்கிட்டா.
குல்ஃபுகான், கல்ஃபகான்.
குல்ஃபகான்லாம் இல்லை, கர்ஃபஹான் பீச்.
என்ன சொன்ன?
கர்ஃபஹான்.
பேரை மாற்றி மாற்றி வச்சா நான் என்ன பண்ணுறது? கர்ஃபகான் பீச்
சரி, ஓகே. கர்ஃபஹான் பீச்சுக்கு நாங்கள், ஆமாம், நாங்கள் வந்து சூரியனை பார்க்க போகிறோம், sunrise பண்ண போகிறோம்.
அதானே? ஆ ஆமாம், தூக்க கலகத்தோட.
ஆமாம், வந்து படுத்ததே 11 மணி, எந்திரிச்சது 2:30 மணி, ரெடியானது 4 மணி. இதில் எங்கேருந்து 5:40க்கு நமக்கு 1.5 மணி நேரம் ட்ராவலே இருக்குது. Okay, welcome to.
Welcome to DD atrocities.
நான் பாப்பா sunrise ஆயிருந்துச்சு போலயே.
Good morning. ஆமாம், நீ நம்ம பார்த்த டைம் வந்து sunrise வந்து நம்ம தாஹாய் மக்களே சொல்கிற நேரம். இப்போதான் அது கண் முழிச்சு இப்படி திறந்துருக்கு.
இப்போதான் லைட்டாக வெளியே தலை காட்டுது.
ஆமாம்,
ஆனாலும் 5:40 தானே போட்டிருந்துச்சு.
அதுதான் சொல்கிறேனே, ஹாய் அப்படின்னு சொல்கிற நேரத்துக்கு தான் நம்ம போவோம். மேலே வந்ததுக்கப்புறம் தான் வரல.
இப்போ இன்னும் வரல. நான்
இப்போதான் தூங்கி ஏஞ்சிருக்கு.
லைட்டாக மஞ்சள் வந்திருக்கிறாங்க இப்போதான்.
டீ லூட்டி வந்தா போட்டி வந்து சூப்பர் ஜாலி சுட்டி.
சுட்டி
ஐயோ
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
ஏய் அண்ணே, ஆண்டி, நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன் உன் கூட உட்காந்து சுட்டி டிவி பாட்டு பாடிட்டு இருக்கேன்.
அதுதான் அந்த மாதிரி. அதுக்கு அதெல்லாம் ஏஞ்சி கக்கூஸ் போவேணாமா,
ஏய் ஆமா, அந்த சுட்டி டிவியில காட்டுவாங்கல்ல, ஸ்டார்ஸ் வந்து எழுப்போம், காதை இப்படி இழுக்கும், பார்த்துருக்கியா?
அந்த மாதிரி அதெல்லாம் போயிட்டு வரும். ஆமா, பார்த்துருக்கேன்.
சூப்பராக இருக்கும் சுட்டி டிவி.
ஐயோ ஐயா வந்து கண்ணடிச்சிட்டு ஹாய் மக்களே அப்படின்னு காட்டும். மேலே வந்து
So finally we reach Khorfakkan.
வந்துட்டோம். காதெல்லாம் கொஞ்சம் அடைக்குது.
இன்னும் பீச் ஏரியா போகணும்.
ஓ
ஃப்ரெட் பிளாக்ஸ் ஆல்ரெடி அங்கே ரீச் ஆகிட்டாரு. நாங்கள் போனதுக்கப்புறம் காட்டுறோம். ரேஷ்மா வேறு வெக்கேஷன்லாம் முடிஞ்சிட்டு வந்திருக்கு.
ஆமா, அந்த அக்கா வந்திருக்கா.
ஸோ நம்ம போய் ஹாய் சொல்லுவோம். இன்னொரு 9 மினிட்ஸ் காட்டுது.
ஆமா, எவ்வளோ நேரம் காட்டுது? அதுக்குள்ள சூரியன் வந்துடும். இன்னும் வரீங்களாடா அப்படின்ட்டு.
சூரியன் வந்துடும்.
ஆமா,
ஸோ நம்ம போவோம்.
சரி வாங்க போலாம். இருக்கேன் வரமாட்டீங்க.
ஸோ பாய்ஸ் வேறு இருக்கானுங்க, வந்துட்டானுங்க ஆல்ரெடி. எங்கே இருக்கானுங்கன்னு தெரில, தேடிட்டு இருக்கான். வேற கால் பண்ணுறான். வர வழியில் சின்னதாக ஒரு வகுறு பிரச்சனை, அதில் ஒரு 10 நிமிஷம் லேட்டாக போச்சு. இவன் வேற கூப்பிடுறான்.
ஓ my God,
hello,
ஏய் வந்தியா இல்லையாடா?
வந்துட்டு இருக்கேன்டா. பார்த்துட்டேன்.
ரவுண்ட போட்டு எடுத்தேன்னா.
இல்லை இல்லை, நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், அந்த வண்டி பார்த்துட்டேன்.
சரி சரி, Okay okay. ஆ டேய், எனக்கு மட்டும் இந்த சண்டே.
என்ன
எத்தனை வாட்டி அவர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு தெரியுமா? அந்த அண்ணா, மூர்த்தி அண்ணா.
நான் தான் சொல்லிட்டேன்ல, சிறிய வகுறு பிரச்சனையில ஒரு 5 நிமிஷம் இந்தா போயிட்டு வந்துட்டு அதுக்குள்ள இத்தனை கால் பண்ணிட்டான்.
இதுல என்னன்னா குட்னஸ்னா,
என்ன குட்னஸ்னா
இவன் வந்து இது விடல, என்னது அது, இது இது சொல்வியே, ஏதோ அது விட்டுருவேன்னு
எது விடல, என்னது எக்ஸிட்.
எக்ஸிட்.
My God, ஏன் விடலனா கொர்ஃபகானுக்கு ஒரே ரோடு, ஆல்மோஸ்ட் ஒரு 100 கிலோமீட்டர் ஒரே ரோடு.
அது அவன் விடல.
அதனால நம்ம வந்து எக்ஸிட் விடாம கரெக்டாக ரீச் ஆயிட்டோம்.
ஆமா,
ஸோ நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரியே இருக்கு சூரியன். அங்க பாரு, அங்க பாரு, நமக்காக வெயிட் பண்ணுது.
சூரியன் எல்லா இடத்துலயும் வந்து வெளிச்சத்தை கொடுத்துருச்சு, வெளிச்சத்தை கொடுத்துருச்சு சூரியன். நாங்க படத்துக்கு லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் டிலே.
நாங்க இறங்கி வரோம்.
வாங்க, அழகா இருக்கு இயற்கை.
ஓகே,
இப்படி காலையில நம்ம எப்பவுமே நம்ம ஏஞ்சி வெளியே போவோமா? நல்லா இருக்கு.
நீ வெளியே போறதெல்லாம் இப்ப கேட்டாங்களா?
ஐயோ, இவன் டபுள் மீனிங்காக பேசுறான். வெளியே போறதுன்னா இந்த மாதிரி ஏஞ்சி நம்ம இயற்கையை ரசிப்போமா? சரி, நான் காரை என்கிட்ட சொல்றேன்.
அப்ப என்ன அந்த மாதிரி பேசாதன்னு சொன்னேன். அந்த மாதிரி பண்ணாத, அந்த மாதிரி வேணாம் நமக்கு.
ஏ, நம்மளுக்காக தான் வெயிட் பண்ணிருக்குடா சூரியகுட்டி.
வா.
சூரியனே வா.
So good morning.
Good morning. நமக்காக வெயிட் பண்ணிருக்கேன், நான் வருவேன் என்று எதிர்பார்த்தீல.
சும்மா கண்டதை சூரியனுக்கு வாய் இருந்தா திட்டு. இங்க பாரு, நிலாவும் இருக்கு,
நிலா நீ வானம் பார்த்தாய், சூரியனும் நிலாவும் சந்திக்கிறன.
சூரியனும் இருக்கு. அடடே, என்ன ஒரு அதிசயம்!
ஆஹா, ஆச்சரியக்குறி. வா,
நிலாவும் இருக்கு, சூரியனும் இருக்கு.
நீங்க ரெண்டு பேரும் ஓ, நீ மேலே ஏஞ்சி வரவும் அது வானத்தோட வானமா மறைஞ்சிருமோ?
வா,
உன் பிளான் எனக்கு கண்டுபிடிச்சிடும்.
கண்டதை பேசாம கிட்ட போய் பாய்ஸ் பாப்போமா?
சரிவா, பேசாம வரணும்னா
ஒரு வழியா sunrise பார்த்தாச்சு, நேற்றுக்கு சன்செட்டையும் பார்த்தாச்சு.
பார்த்தாச்சு, சட்டும் பார்த்தாச்சு. இது ரெண்டு தனங்களும் ரெண்டுத்தையும் பார்க்குறோம் நாங்கள். எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலி பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குல்ல? ஆனால் வா, உங்க பாருங்க, கடல், சூரியன்,
ஆமாண்டா. இது ஒரு நிமிஷமா வீடியோ எடுத்து ஒரு சன்ரைஸ்க்கான ஒரு பாட்டு போடும்.
அப்படியே மேலே பார்த்தா நிலா இருக்கு இன்னும்.
நிலா நீ வானத்து மேலே.
ஸோ பாய்ஸ் அங்கே தான் இருக்கானுங்க. வா, பாட்டு பாடாம அங்கே போய் பார்ப்போம்.
ஆனா
ஏ ஷோ, welcome back.
ஹாப்பியாக இருந்தீங்களா? வெக்கேஷன் முடிஞ்சா? வேலை பார்க்க சொல்கிறாங்களா? மோத்தி என்ன வாழ்க்கையிலையும் கூட ஃபோன்லேயும் கூட தானே? sunrise பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு. நீங்கள் அதுவும் மிஸ் பண்ணிட்டீங்க.
ஏய் மிஸ் எல்லாம் பண்ணல, நாங்கள் அங்கே நின்று sunrise ஃபுல்லாக பார்த்துட்டு தான் வரோம். Hi.
Okay okay, vitamin D எடுத்துங்க இதுலேருந்து.
Fred Vlogs. Hey, welcome back.
DD atrocities.
Hi. இன்னொன்று வேற வருது, வந்துட்டு இருக்கு.
வந்துகிட்டே இருக்கு.
Hey hi, good morning. Good morning. எப்ப பார்த்தாலும் போதையில இருந்தா எப்படிரா?
போதும். ஒன்று யோசிச்சுட்டு வந்திருக்காரு, அந்த படி வேணும் அவருக்கு.
இவனை யாரோ கண்ட்ரோல் பண்ணுங்கடா.
யாரை வேணா
மோத்தி வந்துரு, மோத்தி வேணாம், அது வேணாம், வந்துரு வேணாம்.
அங்கே போய் நின்று கையை ஐயோ
இங்க வர்றது ஒரு பெருசா சாதிச்சுட்டு இங்க போட்டோ. நான் சொன்னேன் நீ தான் கண்டுபிடிக்கவே அரை நாள் ஆகும்டான்னு.
அது போதும்,
உனக்கு சில்ல அவுட் தானே வேணும்.
இது போதும், இது சூப்பரா இருக்கு.
இது போதுமா? அவளும் நானும் போட்டுருவேன்.
இங்க வா. கீழே உட்காந்து எடுத்தானா?
இல்லடா,
இறங்கிருங்க. ஆட்டு மாதிரி அப்படி அப்படி நில்லுங்க.
நானு அந்த மலை மேலே ஏறி நின்று ஹார்ட் மாதிரி போஸ்ட் வேணா கொடுக்குறேன்.
சூரியன் மேலே ஏறிடுச்சு பாரு.
சூரியன் மேலே ஏறிடுச்சு. எப்போ ஓகேவா?
மோத்தி கரெக்டாக அந்த ஹார்ட்டின்குள்ள வந்துருமா?
எனக்கு கரெக்டாக ஹார்ட் ஆகுது.
வந்துரும் வந்துரும். இவங்க ஃபோட்டோகிராஃபர் கரெக்டாக அதில் வரணுமா? கரெக்டாக வரணும். ஏய் வெளியே வா.
பரி லைட்டா கீழே கையா இருக்கு.
ரொமான்டிக். அங்க ரெண்டு ரொமான்ஸ்.
ஜப்பான்காரன் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்தா காக்கா ரெண்டு உமா கொடுக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டு வந்து இவர் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காரா?
என்ன என்ன எழவி அது பாத்துக்கோங்க.
என்னடா யார் நீ?
நாம இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கணும்.
கொஞ்சம் இந்த ஹரிசான் இருக்குல்ல, இந்த கோடு, இந்த கோடு வந்து இந்த கடலோட மீட் ஆகணும்.
ஆமா, சென்டர்.
ஆமா,
நம்ம இவரை மீட் பண்ணதான் பெரிய தப்புன்னு நினைக்கிறேன்டா. கடலோட மீட் ஆகணும்.
அந்த லைன்ல
இல்ல இல்ல வேணாம். ஐயோ இவன் வேற ரெஃபரன்ஸ் வச்சு எடுக்கிறானே.
என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
தலைக்கிட்ட தான் இருக்குது.
ஏய் இவ ஒரு கோடுடா, நான் ஒரு கோட்லடா.
கரெக்டா தான் இருக்குது.
கடல் வந்து அந்த ஹரிசான் லைன்ல.
இதெல்லாம் அதுல எப்படி வரும்?
தெரியும்.
நான் ஒரு கோடுடா, அவ ஒரு கோடுடா.
உனக்கு தான் ரேஷ் வர மாட்டேங்குது, எனக்கு கரெக்டா வருது.
எனக்கும் வருது.
இல்ல எனக்கு புரியல. அவங்க தனியா வைக்கும் போது வருது, நீ வைக்கும் போதும் வருது. ஏன் ரெண்டு பேரும் ஒண்ணா வச்சா வர மாட்டேங்குது?
கெமிஸ்ட்ரி.
ஏங்க கல்யாணம் ஆகி 3 வருஷத்துக்கு மேல ஆகுது, இப்ப கேக்குறாரு பாருங்க.
ஏய் கரெக்டா தானே இருக்கு.
ஆனா போட்டோ எடுக்கும்போது வராது.
இப்போ எடு, vlogல எடு.
கரெக்டாக தானே இருக்கு.
இரு, அந்த சூரியனை தேடி. கரெக்டாக வந்துருச்சு.
வந்துருச்சா?
வந்துருச்சு வந்துருச்சு.
நல்லா இருக்குல்ல? அங்கேயும் வைக்க மாட்டேன், அங்க வைக்க வேண்டியது தானே.
ஏய், உன் கை குண்டம்மா கை மாதிரி.
குண்டும்.
என் கை சின்ன கை.
my காட்.
அட கன்றாவியே.
அவர் எப்பவுமே பெரிய கை.
உன் பக்கத்துல எல்லார் கையும் குண்டமாவா தான் தெரியும்.
அதானே உண்மைதான். அவங்க தான் எடுக்கிறாங்க.
ஆமா, நானு ஒரு ஹார்ட்டை வச்சுட்டு இன்னொரு ஹார்ட்டை கேள்விக்குறி.
நீங்கள் என்ன பண்ண போறீங்க? எதுக்கு ரெண்டு வைக்கிறீங்க? கேள்விக்குறியா? ஸோ யார் வேணா இவர் வந்து ஓப்பனாக மேட்ரிமோனி சேனலில் போட சொல்கிறாரு. யாரெல்லாம் அந்த கொஸ்டின் மார்க்கை ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ
ஆஹா, அது சும்மாங்க, அது சும்மாங்க.
அப்போ அப்புறம் எப்போ தான் அதை ஓகே பண்ணும்?
சரி, யாராவது நல்லா நல்லா
நல்லா படித்த எங்க வா, இங்கே வாயா, உங்க வாயா, நீ எங்க வாயா.
போயிருவேன்.
எந்த மாதிரி பொண்ணு எதிர்பார்க்குறீங்க?
எழுதி வச்சுட்டு
பொண்ணு போதுமா?
எழுதி வச்சுட்டு போயிருவேன்.
நல்லா படித்த அடிக்க தெரியாத மணமகள் தேவை.
ஒரு ஒருத்தருக்கா
எடிட்டரை போட்டு
எடிட்டர்லாம் இல்லை, நான் தான் எடிட்டர், எல்லாத்தையும் போட்டுருவேன்.
எடிட்டர்
யாருக்கா நல்ல மாப்பிள்ளை வேணும்னா சீக்கிரமா இவரை கான்டாக்ட் பண்ணுங்க.
எடிட்டர் அழிச்சிரு அழிச்சிரு.
சீக்கிரமாக வந்து கொத்திட்டு. இவர் வந்து எதுவுமே அடிக்காத பிடிக்காத நல்ல பையன்.
புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
லெட்டர் எழுதி வச்சுட்டு உள்ள போயிட்டு
ஏங்க இருங்க, பொண்ணு கிடைக்குங்க.
DD atrocity ஃப்ரெட் பாக்ஸ் அப்புறம் வைபத்து கார்த்திக் 3 பேரும் எழுதி வச்சுட்டு போயிடுவேன்.
பாத்தியா, வைபி கத்தி வரவே இல்லை. படம் பார்த்துருக்கியா? போ படம் யார் படம் சொல்லு?
ஏ நான் எடுத்து
அட இரு ஒரு நிமிஷம்.
ஜெய் போ. ஐயோ இல்லடா, யாரு யாரோ ஒரு படம், ஜீவா படம்.
ஜெய் இல்லடா, ஜீவா படம். அதில் இப்படிதான் பிடிப்பான். நல்லா நின்று நிதானமா ஃப்ளாஷ் போட்டு
பிளாஸ் எதிர்த்தாப்புல இவ்வளோ பெரிய பிளாஸ் இருக்கடா. ஓகேவா?
ஒரு டைம் மட்டும்தான் ஃபோக்கஸ் ஆகும், இன்னொரு டைம் மட்டும் அது வந்து ஃபோக்கஸிங் பாயிண்ட்.
என்ன பச்சை கலர்ல என்னென்னமோ வந்து. ஓகே.
ஓகே,
இப்ப பாரு, இது போகணும்னா
நான் எங்க தெரியுறேன்?
நீ கரெக்டா கடலுக்கு மேல தெரியுற.
அது இல்ல, நான் சூரியன் நடுவுல தானே இருக்குது. ஏய் கட்டாடா பிரபா. ஓகே.
என்ன நான் போட்ட சாட்டு சரியில்லையா?
நீங்க போறது எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
அப்படி சொல்லல. ஹலோ சிட்டி,
ஏ, நம்ம எல்லாருமே இப்படி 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 பண்ற மாதிரி.
எப்படி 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 எப்படி?
எப்படி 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 எங்க பிடிச்சிங்க?
இது உங்க ஊர்ல தான், உங்க ஊர்ல தான்.
எங்க ஊர் தானே? திருச்சி மானத்தை வாங்க.
ஏய் வாடா, இங்க வாடா.
ஸோ ஃபரீது சிட்டியை பறக்க விட்டாரு.
சிட்டியா அது பேரு?
ஆமாம், அது பேர் சிட்டி. இந்தடி நான் கிட்டவா? நீ ஒரு ஆள்.
ஏய், 3 அடி இருக்கலாம்னு நினைச்சேன்.
அங்க நில்லு.
கொஸ்டின் மார்க்னு போட்டு.
என்ன வரல?
ஏ வா அலையே பாரு, என்ன ஒரு நீ அலை அப்பா.